அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம வந்து அரிசி குடோனை தான் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, நம்மகிட்ட சுத்தமான கருப்பு கவுனி கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது கருப்பு கவுனி முடிஞ்சு இந்த அடுத்து அட்டியல் போட்டு வச்சுருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான அரிசிகள் நம்மகிட்ட இருக்குது. பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே இருக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா பூங்கார் அரிசி கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் பூங்கார் அரிசி இயற்கை முறையில் விளைஞ்ச அரிசி கிடைக்கும். அடுத்து பாருங்க, இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் உண்டு நம்மகிட்ட. அது மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பா அரிசி நம்மகிட்ட இருக்குது. வேணாலும் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள் நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது. இது அவல். இப்போ அடுத்து பார்க்குற அவல். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அவல். இது மாதிரி மாப்பிள்ளை சம்பா அவல் நம்மகிட்ட இருக்குது. கருப்பு கவுனி அவல் இருக்குது, வெள்ளை அவல் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. அடுத்து பாருங்கள், இது பார்த்தீங்க அப்படின்னா கருங்குருவை. இந்த அரிசி பார்த்திங்கன்னா கருங்குருவை நம்மகிட்ட இருக்குது. யாருக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க. மொத்தமானாலும் கிடைக்கும், சில்லறையானாலும் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், வாங்க அடுத்து காமிக்கிறேன். இதை மாதிரி என்னென்ன அரிசி வேணுமோ நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. எல்லா ஊருக்கும் அனுப்பி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நவரா. இது நவரா அரிசி இருக்குது. நவரா அரிசி யார் யாருக்கு வேணாலும் வாங்கிக்கோங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெள்ளை அரிசிகள் பாரம்பரிய ரகங்கள் கிச்சிலி சம்பா, தூயமல்லி, தங்கச்சம்பா, அந்த மாதிரி அனைத்து விதமான அரிசி இருக்குது. 1 கிலோலேருந்து அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.